எனது கேள்வி, ஒரே ஆளே நிறைய ஃபாத்திமா லங்காண்டு வந்திருக்கு. சரி, எனது ம கேள்வி, மனைவியின் நகைக்கு யார் ஜக்காத்து கொடுப்பது? பல தடவை சொன்ன விஷயந்தான் திருப்பி திருப்பி வருது. அப்படி மனைவி தான் கொடுக்க வேண்டும் என்றால் அவர் வைத்திருக்கும் நகையை விற்று தான் கொடுக்க வேண்டுமா, அல்லது கணவன் சம்பாத்தியிலிருந்து கொடுக்க வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பொதுவாக ஜக்காத்துடைய கடமை வந்து யார் உரிமையாளரோ அவர் தான் கொடுக்கணும். என் தகப்பனாருக்கு வந்து ஒரு ஒரு நூறு பவுன் நகை இருக்குது, அவர் தான் அது கொடுக்கணும், நான் கொடுக்க தேவையில்லை. அவர் மூத்துக்கு பிறகு அது எனக்கு வருது, அப்போ நான் கொடுக்கணும். அப்போ யார் அந்த சொத்துக்கு உரிமையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் அந்த சொத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும். மனைவியுடைய நகை என்றால் அந்த மனைவி நகை ரெண்டு வகையில் இருக்கும். கணவன் வந்து ஒரு அழகு செய்வதற்காக மனைவிக்கு போடுவான், தேவைண்டா வாங்கிக்கிடுவான், உரிமை ஆக்கலை அப்படி இருக்கும் என்று சொன்னால் கணவன் தான் உரிமையாளர். மனைவிக்கு கொடுக்குற நகையெல்லாம் அவளுக்கு உரியன்னு அர்த்தம் கிடையாது. சில குடும்பத்தில் என்ன செய்வாங்கன்னா, நீ போட்டுக்க, தேவைப்பட்டால் நம்ம பயன்படுத்திக்கிறோம், சொத்தாக இருக்கட்டுமே என்று சொல்லி கொடுப்பாங்க, தேவைக்கு வாங்கிக்கிடுவாங்க. அப்படி கொடுத்தா அது மனைவியின் நகைன்னு ஆகாது. இது உனக்கு உள்ளது தான், நான் கேட்க மாட்டேன், உனக்கே சொந்தம் என்று கொடுத்து விட்டால் அப்போ அந்த நகைக்கு முதலாளி யாருன்னு கேட்டால், உரிமையாளர் யாருன்னு கேட்டால் அந்த அந்த பெண்ணு தான். பெண்ணு எஜமானி ஆகிட்டாங்க. அப்போ அவங்கள்ட்ட நூறு பவுன் நகை இருக்குது என்று சொன்னால் இந்த நூறு பவுனுக்குரிய ரெண்டரை பவுன் ஜக்காத் அவங்க தான் கொடுக்க வேண்டும், கடமை. அதே நேரத்தில் வந்து அவங்களுக்காக வேண்டி கணவர் கொடுத்தா குற்றமான குற்றம் கிடையாது. கணவர் என்ன செய்கிறாரு, நீ வச்சு நீ வச்சுக்க, உன் ஜக்காத்தை நான் கொடுத்துறேன்னா அதில் என்ன ஜக்காத்து கொடுத்தது எவ்வளோ தானே, அது கணவர்கிட்ட வாங்கி கொடுத்தாலும் சரி தான், நீங்கள் உங்கள் தகப்பனார்ட்ட வாங்கி கூட கொடுங்க, அதனால் என்ன இருக்குது, நூறு பவுனு ஜக்காத்து கொடுக்கணும், ரெண்டரை பவுனு நூறு பவுன் அப்படி இருக்கட்டும், நம்ம ஏன் கையிலேருந்து போடணும், குறைக்கணும் அப்படி நினைத்து கொண்டு கணவர்கிட்ட போய் ஒரு ரெண்டரை பவுனு தாங்க, ரெண்டரை பவுனுக்குரிய காசை கொடுங்க என்று நீங்கள் கேட்குறீங்க. அவர் மனப்பூர்வமாக தந்துடுறாரு. நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாங்கி நீங்கள் தானே கொடுக்குறீங்க. அவர்கிட்ட நீங்கள் வாங்கினோடனே உங்களுக்கு உரிமையாகிவிட்டது. நீங்கள் வாங்கி கொடுங்க, சம்பாரித்து கொடுங்க, ஏதோ ஒரு வகையில் புதையலில் எடுத்து கொடுங்க, என்ன கொடுத்தா என்னது, நீங்கள் கொடுத்துட்டீங்க அவ்வளோதான். அதனால் கணவர், ஆனால் கணவர் கட்டாயம் கிடையாது. இப்போ இந்த ஜக்காத்து நீங்கள் கொடுக்கவே இல்லை, கொடுக்காம இருந்த நிலையில் ஒரு மரணத்தை தழுவிட்டோன்னு வைங்க, கணவர்கிட்ட எல்லாம் கேள்வி கேட்க மாட்டான், உங்கள்கிட்ட கேட்பான், அந்த பெண்ணுட்டாக கேட்பான், நீ நூறு பவுன் வச்சுருந்தியே, அது வருஷம் வருஷமும் நம்ம கொடுக்க மார்க்கத்தில் கிடையாது, ஒரு தடவை தானே, நூறு பவுன் வந்தால் ரெண்டரை பவுன் கொடுத்துட வேண்டியது தானே, அதை கொடுத்தியான்னு கேட்பான். அப்போ நம்ம என்ன செய்யலான்னு கேட்டால், அந்த மனைவி விரும்பினால் அவங்க காசுலேருந்து கொடுக்கலாம். அவங்கள்ட்ட காசு இல்லை என்று சொன்னால் இந்த நூறு பவுன் எனக்கு தேவையாக இருக்குங்க, கணவன்கிட்ட உரிமையாக கேட்கலாம்ல, எனக்கு தேவையாக இருக்குது, ஜக்காத்துக்குரிய நீங்கள் தாங்க நான் கொடுத்துக்கிறேன் என்று சொல்லி வாங்கி கணவன்கிட்ட வாங்கி கொடுக்கலாம். அல்லது பெற்ற தகப்பன்கிட்ட போய் இந்த மாதிரி இருக்குது, எனக்கு நூறு பவுன் தேவையாக இருக்குது, அதுக்கு ஜக்காத்து நான் கொடுக்கணும், நீங்கள் தாங்கன்னு கேட்கலாமான்னு தப்புன்னா தப்பு கிடையாது. வாங்கி கொடுங்க, கணவன்கிட்ட வாங்கி கொடுங்க, சம்பாரித்து கொடுங்க, என்ன வகையில் கொடுத்தாலும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு உரியதை ஆக்கி அப்புறம் கொடுக்குறீங்க. அப்படி கொடுங்க. கணவன் கொடுத்த தப்பான தப்புலாம் கிடையாது, கடமையான கடமை கிடையாது. இந்த கணவன் கொடுத்த ஆகணும், மனைவிக்கு ஜக்காத்து கொடுக்காவிட்டால் கணவனுக்கு எல்லாம் கொஸ்டின் பண்ணுவானா?
அவனுக்கு கொஸ்டின் கிடையாது. ஏன்னா அவன் பொருள் கிடையாது, அவன் பொருளுக்கு அவன் ஜக்காத்து கொடுத்துருவான். அதனால கணவனுடைய உங்கள்ட்ட நகைகள் இருக்கும்னு சொன்னால் அதுக்கு வந்து ஜக்காத்து கொடுத்தா ஆகணும். இன்னொரு விஷயம், இந்த நகையை பற்றின ஒரு இந்த கேள்வி வர்றதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், இந்த நகையை பற்றி ஒரு தப்பான ஒரு நம்பிக்கை நம்மள்கிட்ட வந்து நிலவுகிறது. என்ன நிலவுதுன்னு கேட்டால், நூறு பவுன் நகை இருக்குன்னு வைங்களேன், அந்த நகை இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நகை தான் காசு. உண்மையிலேயே உண்மையில் பொருளாதாரம் எது? அந்த நகையே காசு தானே. அதை எடுத்துடக்கூடாதான். நகையை நகையை வச்சுக்கிட்டு கடன்லாம் வாங்குவாங்க எத்தனை பேர். அட நகையே காசு தானடா அது, இந்த பேப்பரில் நேத்தானே வந்துச்சு, அந்த காலத்தில் தங்கம் வெள்ளி தானே காசு, காசே தானே. நீ உன்ட்ட காசை வச்சுக்கிட்டு கடன் கேட்குற மாதிரி தான். நூறு பவுன் நகை வச்சுருப்பான், ஐம்பதாயிரம் ரூபா தாங்கன்னு ஒருத்தன் கேட்பான். ஏன் ஐம்பதாயிரம் கேட்குற, உன்ட்ட இருக்குதுல நூறு பவுனுக்கு ஐம்பதாயிரம் ஒரு நகையை விற்றுரு, தங்கத்தை வித்துற வேண்டியதானே, வச்சுக்கிட்டு கேட்குறது தானே இது. அப்போ நகை என்பதை என்ன நம்ம விளங்கிடணும்னு கேட்டால், பெரிய ஒரு மடமை, குறிப்பாக பெண்கள்கிட்ட பூர்வீக நகை அந்த நகைன்னு வச்சுக்கொண்டு அது வந்து தரம்லாம் குறைஞ்சதாக இருக்கும், கெட்டு போயிருக்கும், அதெல்லாம் கவனி நாங்கள் பாரு பாரம்பரியத்தை பாதுகாக்கணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டிசைன் வந்துக்கிட்டே இருக்குது, விற்றுட்டு வேறு வாங்கிட்டு போங்களேன், பின்ன நல்லா இருந்தால் வாங்கிட்டு போகிறோம். அப்போ நகை இந்த கடன் நிறைய பேர் கடன் வாங்குற ஆளுக்கு நிறைய பேர் பார்த்துருக்குறேன், நகையை வச்சுக்கிட்டு கடன் தாங்கன்னு கேட்குறான். ஏன்னா நகையே காசு தானடா, எதுக்கு நகையை வச்சுக்கிட்டு கேட்குற? நீ கடன் வாங்கிட்டா நீ திருப்பி திருப்பி தானே கொடுக்க போகிற, திருப்பி கொடுக்குற காசை சேர்த்தா நகையை வாங்கிட்டு போ, அதை விட நல்லா வாங்கலாமே, அதை விட வேறு பல பல புது புது டிசைனில் வாங்கலாமே. அப்போ நகையை வைத்து கொண்டு என்ன செய்யக்கூடாது, அது நகையிலிருந்து எப்படி கொடுப்பது? என்ன நகையிலேருந்து நகையே காசு தானேங்க, நீங்கள் விற்று கொடுக்க வேணாம், ரெண்டரை பவுன் எடுத்து கொடுங்க, அவ்வளோதானே. நூறு பவுன் இருக்கும் என்று சொன்னால் ரெண்டரை பவுன் எடுத்துருந்தாங்க ஜக்காத்துன்னு கொடுங்க, ஒரு ஆள் கூட கொடுத்துடலாம் தேவையானவருக்கு. அப்போ நகையில் நகையை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட் எல்லார்ட்டையும் இருக்கிறது. நகைன்னா நகை எப்படி இருக்கணும், நகையை வச்சுக்கிட்டே என்ன செய்கிறான், கடன் கேட்குறான். எத்தனை பேர் என்ன செய்வான்னு கேட்டால், கொஞ்சம் கடன் தேவை, கடன் இல்லை, உங்கள் வீட்டில் நகை இருந்தால் தாங்க, அதை வச்சுட்டு கடன் வாங்கிக்கிறேங்கிறான். என்ன இது, என்ன இது, என்ன முறை இது? நகை இருக்கிறவனு கடன் வாங்க ஹலால் இருக்கா? நகை வச்சுக்கிறவங்களுக்கு வந்து கடன் வா வச்சுக்கிட்டு கடன் வாங்க ஹலாலாது இல்லை. அப்போ நகைன்னு விளைக்கிற நகைன்னா தங்கம். தங்கம் என்பது அது ஒரு பணம், அதான் ஒரிஜினல் பணம். திருகம் தீனா அந்த காலத்தில் அதான் பணமாக இருந்தது. பிறகு தூக்கிட்டு போக முடியாது, கஷ்டம் இருக்கான்னு பேப்பர் அடித்து விட்டாங்களே தவிர, அந்த காலத்தில் அரசர்கள்லாம் தங்க நாணயம் தானே போட்டாங்க, நாணயம் தான் போட்டிருந்தாங்க. அப்போ தங்கம்ங்கிறதே பணம்ங்கிறத விளங்கிக்கிறணும். தங்கத்தை வச்சுக்கிட்டுலாம் போய் கடன் கேட்குற கேவலம். பத்து லட்ச ரூபா கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கடன் கேட்டால் என்ன அர்த்தம் அது? எதுக்கு நீ கடன் கேட்குறீங்க? பத்து லட்ச ரூபா தங்கம் வச்சுக்கிறீங்க, ஐம்பதாயிரம் ரூபா தங்கத்தை விற்க வேண்டியதானங்க. தங்கத்தின் மீது அப்படி ஒன்று உங்களுக்கு மோகம்? நான் தே கடன் வாங்க கடன் வாங்குறது கேவலம் தானே அது. கடன் வாங்கி திருப்பி கொடுக்காம மூத்தா போயிட்டா மறுமையில் போய் நிற்குவோமா இல்லையா?
சுயமரியாதை, அது கடன் கடனை விட்டு ரசூலா பாதுகாப்பு தேடுறாங்க. எப்படி? அது கோழைத்தனத்தை விட்டும் மற்ற தன்மையை பாதுகாப்பு தேடும்போது அதை ஒரு தைனிங்கிறாங்க. மீன் கலபத்தி தைன், கடன் மிகைப்பதை விட்டும் பாதுகாப்பு தேடுறேன். அப்போ சஹாபால் கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை கடனை விட்டு ரொம்ப ஜாஸ்தியாக பாதுகாப்பு தேடுறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது, கடன் வாங்கிட்டா பொய் சொல்லுவான், வாக்கு மீறுவான். கடனை வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன், கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாட்டி அவன்கிட்ட உள்ளது நீங்கள் சொல்ல முடியாது. அவன் ஏற்றுக்கிற மாதிரி பொய் சொல்லணும். கடன் கொடுக்குற வந்தேன், இப்போ மருத்துவ திடீர்னு ஆப்ரேஷன் ஆச்சு, பொய் சொல்லணும். அப்போ தான் அவன் ஏற்றுக்கிடுவான். அப்போ கடனை வாங்கி விட்டு பொய் சொல்ல, எதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தேவை? நிமிர்ந்து நிற்கணும். செல்ஃப் என்ன செய்யணும்? கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை ஆசைப்படக்கூடியவர்கள் அவர்கள்ட்ட தங்கம் இருக்கும் என்று சொன்னால் தங்கத்தை வைத்து கொண்டு என்ன செய்யக்கூடாது? கடன் வாங்கக்கூடாது. கடன் தான் திருப்பி தான் கொடுக்கணும். அவனை பார்த்தா தலை குனிஞ்சு நிற்கணும், ஓடி ஓடி ஒளியணும், வீடு தேடி வருவான், ஆப்பாய் வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லணும். எதுக்கு இந்த வேலையெல்லாம்? இரு கொடுங்க, தந்தா அதை கடன் அடைக்கிறதுக்கு சம்பாதிப்பீங்கல்ல, அந்த மாதிரி சம்பாரித்து புதுசாக வாங்கிட்டு போங்க. அது சம்பாதிக்க வக்கு இல்லைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் திருப்பி செலுத்த மாட்டீங்கன்னு அர்த்தம் தானே. உங்களுக்கு சம்பாதிக்க இயலாது என்று இருக்குமே ஆனால் அப்போ நீங்கள் திருப்பி செலுத்துறதுக்கு வாங்கலை, ஏமாத்துறதுக்கு வாங்கியிருக்கேன்னு அர்த்தமாயிரும். அதனால தங்கத்தை வந்து அதை வந்து இதை விற்க முடியாத ஒரு பொருள், அதை அப்படி வச்சுக்கிறணும். தங்கம் இல்லாத ரூபாயாக இருந்தால் தான் ஜக்காத்து கொடுக்கணும். தங்கமாக இருந்தால் அது கழிஞ்சிடக்கூடாது. கழிஞ்சா கழிஞ்சிட்டு போகுதே, அதான அதான ரூபா. இதை விளங்கிக்கணும். இது நீங்கள் கேட்ட கேள்விக்கு உள்ளதில்லை. தங்கத்தை பற்றி இப்படியான ஒரு பார்வை மக்கள்கிட்ட இருக்கிறதுக்காக வேண்டி இது சொல்லப்படுகிறது.